Hello மக்களே, வணக்கம். நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்களே. பின்னாடி பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக மயில் அழகான ஒரு டெக்கரேஷன் பாருங்களேன் துர்கா அம்மாவுக்கு. இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே நல்லா கண்டுபிடிச்சிருப்பீங்களே, தாண்டியா, அதான் கருப்பா. ஸோ மூணாம் நாள் தாங்க நாங்கள் போயிருந்தோம், நானும் என் சின்ன பையனும். ஸோ வீட்டில் அன்றைக்கே நான் பூஜையை முடித்தேன். காலையிலே ஒரு வேளை பூஜை, அதாவது நவராத்திரி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கொலுகளெல்லாம் வைக்கலைங்க நான். ஆக்சுவலி என்கிட்ட இருந்த அம்மன்களை வச்சு ஜஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ஆள் சொல்லலைங்க, மூணு நாலு பேர் சொல்லிட்டாங்க. வனிதா நீ என்ன பண்ணுற, காலையில் நெய்வேத்தியம் ஒன்று வை, சாயங்காலம் ஒரு நெய்வேத்தியம் சிம்பிளாக வை, ஒரு விளக்கை ஏற்று, அந்த ஒம்பது நாளைக்கு வந்து நவராத்திரிக்கு எந்த பொருளும் தொடாத, அப்படியே சேமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நானும் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். ஸோ தேர்டு அன்றைக்கி தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து தாம்பூலம் குங்குமம் எடுத்துக்க வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு நல்ல பழக்கங்க. நான் எப்போ இங்கே மக்கரேரே வந்தேனோ அப்போலேருந்து அவங்க என்னை பூஜை கூப்பிடுவாங்க. ஸோ அங்கே காலையிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்புறம் சாயங்காலம் பார்த்திங்கன்னா கடலை வச்சு ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என் பையன் சொன்னான், மம்மி போகலாமா அப்படின்னு கேட்டான். இருடா நைவேத்தியம் பண்ணிவிட்டு படைச்சிட்டு போயிடலான்னு சொல்லிவிட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு சர்க்கரை பொங்கலும் பாலும் வச்சு படைச்சோம். ஸோ படைச்சி முடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து நவராத்திரிக்கு கிளம்புனோம். இந்த நவராத்திரின்னு இருக்கட்டும், கணேஷ ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், பொதுவாகவே இங்கே நார்த் இண்டியன்ஸ் பண்ணுறது எல்லாமே பயங்கர கிராண்டாக நல்லா இருக்குங்க.
Gautam is nice.
பாருங்களேன் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஆக்சுவலாக நாங்கள் தான் ஒரு அஞ்சாவது ஆளுன்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடியே கொஞ்சம் போயிட்டோம். அதான் மோள சத்தெல்லாம் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது நல்லா இருக்குது பாருங்களேன். கேரளா அசோசியேஷன் அந்த சாரியை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க அந்த சாரியை பற்றி.
Gautam நில்லு.
ஸோ பார்த்திங்கன்னா நல்லா செம்ம டெக்கரேஷன். இது வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கோசம் வச்சுருந்தாங்க. இதாங்க நல்லா அழகாக ரங்கோலியில் ஐ மீன் அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன் லக்ஷ்மி மாதாவை.
ஓரம் வா, எங்கேயோ ஊந்துறாது வா.
சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்ல டெக்கரேஷனுங்க. இப்படி இது புதுசு இல்லை, இவங்க வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணுவாங்க வச்சுங்களா. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவ்வளோதான் தீம். பட்டு வருஷம் வருஷமே நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. லுஹானா சூப்பராக பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா லுஹானா மட்டும் இங்கே செலப்ரேஷன் கிடையாதுங்க. மொத்தம் ஒரு நாலு இடம் இந்த மாதிரி நல்லா கிராண்டாக நடக்கும். அந்த அம்மாவை பாருங்களேன், நடுமத்தில் நம்ம மயில் இறகால் என்ன அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. சூப்பராக இருக்குல்ல. முருகரே பார்த்த மாதிரி மயில் இறகை பார்த்தோன்னே அப்படியே நம்ம வந்து முருகருக்கு நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அடியில் பாருங்கள் மயில் ர மயிலே இருக்குது. ப்ளஸ் மேலே பாருங்கள் அந்த ரெக்கையால் தான் அந்த அம்மாவுக்கு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
Board of Trustees Chairman Kiran Bhai Bhimjiani, Doctor Chirag Bhai Kotecha, Mister Hitesh Bhai Panchmatia, Mister Chetan Bhai Pabari.
குழம்பிடாதீங்க, பேர் சொல்கிறாங்கன்னா அவங்களாம் வந்து ஸ்பான்சரு. அன்றைக்கி வந்து ஆரத்தி அவங்க கையில் எடுக்க கொடுப்பாங்க முன்னாடி, அதாவது எல்லாருக்கும் முன்னாடி ஸ்பான்சரை மட்டும் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு அவங்கள ஆரத்தி எடுக்க விடுவாங்க. பின்னாடி நாங்களாம் நிற்கிறோமில்ல, நாங்களாம் ஸ்பான்சர் கிடையாது, நாங்களாம் வேடிக்கை பார்க்க போகிறோங்க. ஸோ பின்னாடி நாங்களாம் நிற்போம். பட் இருந்தாலும் ஒன்று அப்ரிஷியேட் பண்ணணும் இவங்கக்கிட்ட. இந்த ஆரத்தி எடுக்கிறாங்க பாருங்களேன், எல்லாருக்கும் கொடுப்பாங்கங்க. அதே எல்லோரும் மூணு மூணு வாட்டி அந்த ஆரத்தி எடுத்துகிட்டு எல்லார் கையிலையும் அந்த தட்டு வரும். அந்த அம்மாவுக்கு தீபார்த்தனை படைக்கக்குள்ளே நமக்கே ஒரு அப்படியே கூஸ் பம்ப் வந்த மாதிரி இருக்கும். அப்படி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்போவுமே அப்படி தான். ஸோ இந்த வாட்டி ரொம்ப அப்படியே சூப்பராக அந்த பாட்டெலாம் பாடி நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கே இந்த இடமே.
प्रकृते स्वभावा करोमि यद्यत् सकलं परस्मै श्रीनारायणीयेति समर्पयामि। श्रीनारायणीयेति समर्।
ஆக்சுவலாக இதில் எல்லாம்னா இந்த குழந்தைங்களுக்கு தான் வெரி வெரி ரொம்ப ஹாப்பி. ஏன் சொல்லுங்கள், ஃபுல்லாக ஃபுட் ஸ்டாலுங்க, ஃபுல்லாக ஃபுட் ஸ்டால் தான். ஜாலியாக அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இந்த கர்பா பண்ணுவாங்கங்க. ப்ரேயர் என்னமோ one half an hour one hour தான். So eight to eight thirty இருக்கும். ஸோ அதை முடிச்சிட்டாங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு பதினொன்று பதினொன்றரை வரைக்கும் கர்பா ஆடுவாங்கங்க. ஆடிட்டு அதுக்கப்புறம் போவாங்க. நல்லா தான் இருக்குல்ல இது கூட. அவங்களுக்கு பழக்கம். ஏன்னா அது அவங்களுடைய தாண்டியா இப்படி தானே ஆடுவாங்க. அந்த ஒம்பது நாளும் நவராத்திரி கோலாகலமாக இருக்கும். ஸோ நம்ம எப்படி பண்ணுவோம்னா என்ன, சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வரும், அப்படி தான் பண்ணுவோம். கொலு ஐயர் வீட்டில் கொலு வைப்பாங்க. ஸோ என்ன பண்ணுறது, இப்படி தான் அவங்க சூப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் கம்பாலா யுகாண்டாவில். நல்லா இருக்கும் ஃபெஸ்டிவல் டைம்லாம் ஜாலியாக. நாங்களும் இப்படி தான் வருவோம். ஒன் ஹவர் உட்காருவோம், ஒன் அண்ட் ஆஃப் ஹவர். அதுக்கு மேலே நம்ம டான்ஸ்லாம் ஆடுறது இல்லைங்க, வேடிக்கை பார்த்துட்டு சாமிக்கு படைப்பாங்க, அப்போ போய் நின்றுட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். இதுதான் எங்கள் வேலை இங்கே.
எனக்கு என்னமோ இந்த லைட் டெக்கரேஷன் மேலே ஒரு கண்ணாவே இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே பாருங்களேன். அதனாலேயே நான் செல்ஃபி எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா என் பெரியவனும் வரல, எங்கள் வீட்டுக்காரும் வரல, நானும் சின்னவன் தான் போனோம். சின்னவன் என்கிட்ட கோச்சிக்கிட்டு போயிட்டான். நான் சொன்ன வயிற்ற வலிடா எதுவும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் கோச்சிக்கிட்டு அவர் போயிட்டார் ஃபாஸ்ட்டாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஃபோர்த்து டேங்க. ஸோ காலையிலேயே பால் வச்சு படைச்சு சாயங்காலம் தாங்க நான் உளுத்தம் வடை போட்டேன். அன்றைக்கி வந்து அம்மாவுக்கு வந்து உளுத்தம் வடையும் பால் பாயாசமும் வச்சு படைக்கலாம், சாதம் வந்து கதம்பு சாதம் வச்சு படைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் சிம்பிளாக ஈவினிங் அன்றைக்கி உளுத்தம் வடையும் பாயாசமும் செஞ்சு இன்றைக்கி சாயங்காலம், அதாவது இன்றைக்கி தாங்க வியாழக்கிழமை நாலாவது நாள். ஸோ அதை வச்சு படைச்சேங்க. சிம்பிளாக தான் பண்ணுறேன், ரொம்ப பிரம்மாண்டமெல்லாம் இல்லைங்க. எது பண்ணாலும் நம்ம மன உருகி என்ன இருக்கோ கையில் இருக்குதோ அதை வச்சு பண்ணாலே சாமி ஏற்றுக்குங்க. ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நாலாவது நாளும் முடிச்சிட்டோம். நாளைக்கு அஞ்சு, நாளைக்கும் சிம்பிளாக தான் பண்ணுவேன். காலையிலையும் சாயங்காலம் நெய்வேத்தியம் வச்சு அம்மனுக்கு படைக்கணும். ஸோ நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு நாங்கள் இன்னொரு கர்பாக்கு போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.